வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 96வது பாடலை கேளுங்கள். அருவி வேங்கை பெருமலை நாடற்கு யான் எவன் செய்கோ என்றி யான் அது நகையென உணரேன் ஆயின் என் ஆகுவைகொல் நன்னுதல் நீயே. பாடலை பாடியவர் அள்ளூர் நன்முல்லையார். தலைவனை குறைகூறி பழிக்கிறாள் தோழி. ஏனென்றால் அவன் தலைவியை திருமணம் செய்யாமல் சுற்றி கொண்டிருக்கும் தலைவன். எனவே தலைவியை தெளிவிக்க எண்ணுகிறாள் தோழி. தலைவனை பற்றி அறிவுறுத்தவும் விரும்புகிறாள். அவளிடம் தான் சொல்ல விரும்பியதை வெளிப்படையாக சொல்லிவிடுகிறாள். தலைவனை குறை கூறுவது, அதுவும் தோழியே குறை கூறுவது தலைவிக்கு பிடிக்கவில்லை. அவன் இயல்பை புகழ்ந்து எதிர்மொழி சொல்லுகிறாள்.